மா அழாதம்மா, அப்பா மாறிடுவாரு. நம்மளை விட்டு அவருக்கு யாருமா இருக்கா?
இப்படியே எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுறது. சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க.
அண்ணா, அப்பா திருந்தவே மாட்டாராண்ணா?
எனக்கும் தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, வீட்டு கஷ்டம் தீர நாம தான் ஏதாவது வழி பண்ணணும். அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்னண்ணா செய்யலாம்? பேசாம ஸ்கூலுக்கு போகாம ஏதாவது வேலைக்கு போலாமா?
அப்படி செய்யக்கூடாது பாப்பா. படிப்பு தான் நம்ம எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்கிற மிகப்பெரிய சொத்து. அதை நம்ம விடவே கூடாது.
அப்ப என்னண்ணா செய்யறது?
இப்போ தூங்கு, விடியட்டு பார்த்துக்கலாம்.
இந்தாடி, வேலை செய்கிற இடத்துக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
யோ, பிள்ளைங்க ரெண்டையும் காணோம்யா.
என்ன காணாமா? நல்லா தேடி பார்த்தியா?
ஸ்கூல் முடிஞ்சதும் 5 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. அவங்க டீச்சர்ட்டையும் கேட்டுட்டேன், அக்கம் பக்கத்துலயும் கேட்டேன், யாரும் பார்க்கலன்றாங்க.
நீ வீட்டுக்கு போ, அதெல்லாம் வந்துடுவாங்க.
யோ குடிகார பாவி, நேத்து கூட உன்னை விட்டுட்டு எங்கேயாவது போயிடலான்னு சொன்னேன். அதுக்கு உன் மக அப்பனை விட்டு கொடுக்காம பேசினாலே, இப்போ ரெண்டும் எங்க போச்சோ?
என்னடி சொல்ற? நீ சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கே.
யோ வாயா, போய் தேடலாம்.
மலரு, கவின், என் சாமிகளா, என்னடா இங்க என்னடா பண்றீங்க? உங்களை காணாம்னு பதறி போயிட்டோம்டா தெரியுமா?
எங்களை காணாம்னு இன்னைக்கு நீங்க இப்படி பதறி போயிட்டீங்களே. நாங்க ஒவ்வொரு நாள் ராத்திரியும் நீங்க வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் எப்படி பதறி போயிருப்போம்.
எத்தனை நாள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க உங்கள் அப்பா பஸ் ஸ்டாண்டில் கிடக்குறாரு, 10வது தெருவில் கிடக்குறாருன்னு சொல்லும்போது நாங்கள் அழுதுகிட்டே ஓடி வந்து உங்களை வீட்டுக்கு ஆட்டோவில் கூப்பிட்டு போயிருக்கோம். நீங்கள் குடிபோதையில் இருந்ததுனால எங்கள் பாசம் உங்களுக்கு தெரியாமே போயிருச்சுப்பா.
கூட படிக்கிறவங்க உங்களை கேவலமாக கிண்டல் பண்ணும்போது எங்க மனசு பட்ட வேதனையும் உங்களால புரிஞ்சுக்க முடியாதுப்பா.
நீங்கள் இப்படியே குடிச்சு குடிச்சு எங்களை விட்டு போயிட்டா நாங்கள் ரெண்டு பேரும் எந்த நிலையில் இருப்போம்னு உங்களுக்கு புரிய வைக்கத்தான் இங்கே வந்து கோணி சாக்கில் பாட்டில் பொறுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க இனிமே குடிச்சா நாங்க பாட்டில் பொறிக்கிற வேலைக்கு தான் போவோம், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டோம்.
வேண்டாம்ப்பா வேண்டாம், எனக்கு நீங்க தான் முக்கியம். உங்க பாசத்துக்கு முன்னாடி இந்த பாழா போன பாட்டில் எனக்கு பெருசு இல்லப்பா. நான் இனிமேல் குடிக்கவே மாட்டேன், சத்தியமா குடிக்கவே மாட்டேன்.